முடியாது, ஆனால் நகராமல் இருக்காது. அது என்ன? ஐயோ, இது எதங்கே கேட்ட மாதிரி இருக்கே. நடக்க முடியாது, ஆனால் நகராமல் இருக்காது. இது ரொம்ப சின்ன கொஸ்டின் தான். வாட்ச். ஓ சூப்பர் கேஎல்சி தங்கம், சூப்பர் சூப்பர் மாஸ், செம்மையா இருக்க. அப்படியா ராஜ்? சரி, இருந்துட்டு போகுது. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்காக இங்கே சப்ஸ்கிரைப் இருக்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு சொல்லுங்க என்கிட்ட. கேஎஸ் சகோ அருமை. சிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க? நத்தை கூடு அப்படின்னு குணானே சொல்லியிருக்காங்க. கேஎஸ் சகோ வாட்ச் தான் கரெக்டா குணா அண்ணா, வாட்ச் தான் கரெக்டா. கேஎஸ் சகோ தமிழன்பன் வணக்கம் அப்படின்னு யாது முறை யாருக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ரொம்ப கொடுமை. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் live போட்டு 400 பேர் 500 பேரை தான் இருந்தாங்க. பாசமலர் இந்த கதையில் வருவது போல் ஏதாவது ஒரு இடத்தில் வாடகைக்கு குடியேறியது போல் உங்களுக்கு உறவு கிடைத்திருக்கிறதா? அருகில் யாராவது இருந்தார்கள் சொல்லுங்கள் உறவுகளை நீங்களும் தான். எனக்கு வந்து இப்போ நான் வந்த இடத்துல வந்து அவ்வளோ ரொம்ப அட்டாச்சாக கிடையாது. நான் திருச்சியில் என் மாமியார் கூட என் வீட்டுக்கார் கூட நான் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அட்டாச்சாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என் மாமியாரோட அவங்க அம்மாச்சி வீட்டு அவங்க அம்மாச்சி கூட இருந்தேன் கொஞ்ச நாள் மிளகுப்பாறையில். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்துட்டு பக்கத்து வீட்டில் அந்த அக்கா ஹவுஸ் ஓனர்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இதாக இருப்பாங்க. அது ரெண்டாவது என் வீட்டுக்காரர் வந்து அங்கே சின்ன பிள்ளையிலேருந்து வளர்ந்ததுனால அவங்க எல்லாமே பண்ணுவாங்க. எனக்கு சாப்பாடில் எது கொடுக்குறாங்களோ செஞ்சால், ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ரொம்ப இதாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி உறையூர் போயிட்டேன். அங்கே போயிட்டு பக்கத்தில் வந்துட்டு மாலாமான்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவ்வான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அண்ணோ அக்கா, முத்துலட்சுமி அவ்வா, அண்ணோ அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு. அங்கேயும் நல்லா இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப இதாக இருந்தாங்க, சப்போர்ட்டாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது கிஷோரண்ணா. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ஒரே ஊரில் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அந்த மாதிரி லைஃப் வரவே வராது இனிமேட்டுக்கு. அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தாலும் வேணாம், அந்த லைஃப் வேணாம் எனக்கு. அக்கா நான் உங்க வீட்டுக்கு வந்தால் என்ன ஸ்பெஷல் பண்ணி தருவீங்க? அச்சோ தாரணி தங்கம், கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னை தேடி வந்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட வீட்டுக்கெலாம் நாங்கள் கூட்டிகிட்டு வர மாட்டோம். நான் உண்மையை சொல்லிடுறேன், ஏன்னா கூட்டிகிட்டு வரவே நான் சொல்லக்கூடாது. வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வர மாட்டேன். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கடையில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு உங்களை பார்த்துட்டு பேசிட்டு உங்களை அப்படியே ஊருக்கு அனுப்பிச்சி விடுவேனே தவிர வீட்டுக்கெலாம் நாங்கள் கூட்டிகிட்டு வர மாட்டேன் நீ தங்கம், சரியா? உண்மையை சொல்லணும்ல. ஒருவேளை நான் இப்போ சொல்லிட்டு திரும்பி நீங்கள் என்னை பார்க்க வந்துட்டு என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகல ஏன்னு நீங்கள் என்னை கேட்கக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். வந்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பேன். பார்த்து பேசிட்டு உங்களை ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் நல்லா சாப்பிட வச்சுட்டு உங்களுக்கு முறுக்கு பாக்கெட் வாங்கி உங்களை ஊருக்கு பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ்ஸு கூட அனுப்பிச்சி விடுவோம். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டோம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, என் யூடியூப் சேனலே வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே பிடிக்கல. இன்ன வரையுமே யாருக்குமே பிடிக்கல. நான் வந்து சரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட புடிவாதத்துல தான் பண்ணனே தவிர, மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டுக்கார சைட்லேருந்து யாரையுமே நான் வீடியோவில் சொல்லியிருக்கவே மாட்டேன். யாருக்குமே பிடிக்காது. <laughs> அதனால நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாட்டேன் டி தங்கம் தாரணிமா. ஆனால் உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவேன். இப்போ எப்படி பேசுகிறேனோ இதை விட ரொம்பவே நல்லா பேசுவேன். <laughs> சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டுட்டே ராஜா ராஜா ராஜு ராஜு சாப்பிட்டுட்டே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். அதெல்லாம் உங்களை பார்த்தா பண்ணிட்டேன். பேப்பர் பண்ணிட்டேன். பார்த்த பேப்பர் பண்ணிட்டேன். என்ன ஆசையண்ணா? என்ன பண்ணீங்க? பேப்பர் பண்ணீங்களா? என்ன சொன்னீங்க? எனக்கு புரியல ஆசையண்ணா. யாது முறை யார் பேச ஓகே அரசு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மேலே வந்து வெள்ளை கலரில் இருக்கு பார்த்தீங்களா சப்ஸ்கிரைப்னா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வணக்கமியா பங்காளி கிட்டு தமிழ் அன்புடன் வணக்கம் அப்படின்னு யாது முறை சொல்லியிருக்காங்க. நத்தை கூட சரியான விடைதான் அப்படின்னு அண்ணே சொல்லியிருக்கு. நான் திருச்சிக்கு அப்போ வந்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வருவேன், அதனால தான் கேட்டேன். ஓ அப்படியா, உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வருவீங்களா? நான் வந்து 2 தடவை நான் கல்யாணம் ஆனப்ப வந்துட்டு அங்கே வச்சு தான் எனக்கு வந்து நான் வந்து மிஞ்சி போட்டேன். நான் அந்த படிவாசலை வச்சு தான் மிஞ்சி போட்டாங்க என்னோட நாத்தனார் வந்துட்டு. கல்யாணம் பண்ணது சமயபுரத்தில். ஆனால் வந்துட்டு அங்கே தான் எனக்கு மிஞ்சி என் மாத்திரை அங்கே இருந்த மங்களன் மங்கள் வாங்கி அங்கே தான் போட்டோம். <laughs> 2 தடவை போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு. சிஎஸ்என்னா தமிழபுரம் வணக்கம். யாது முன்னாடி சொல்லியிருக்காங்க. செல்லம்மா யாது முன்னாடி சொல்லியிருக்காங்க. ஏஜி சர்ச்சுக்கு போவாங்க. ஏன்? ஆமாம், ஏஜி சர்ச்சுக்கு உறையூர் ஐயோ மிளகுப்பாறையில் உள்ள ஏஜி சர்ச்சுக்கு நான் போயிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போயிருக்கோம், ஒரு 6 மாதத்துக்கிட்ட போயிருப்பேன்.